வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா மாவட்டத்துக்குமே அங்கன்வாடி வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி நம்ம அப்ளை பண்ண போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் 10th and 12th படிச்சிருந்தா போதும். இதோட காலி பணியிடங்கள் 7783 காலி பணியிடங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்தின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையில் அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகின்றன. இத்தரகு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான முக்கிய அறிவிப்பு தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் முழுவதும் 7783 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் 3 பணியிடங்கள் இருக்குது. அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து 3886 பேர், 305 மினி அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் 3592 அங்கன்வாடி ஊழியர்கள் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கு 10th வந்து நீங்கள் படிச்சிருந்தா போதும். அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர்களுக்கு நீங்கள் வந்து 12th வந்து குவாலிஃபிகேஷன்ஸாக இருக்கும். இதில் குறுகிய அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து காலி பணியிடங்கள் 305. இதில் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு வந்து 25 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 35 வயது மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். இதே மாதிரி தான் நீங்கள் குறு அங்கன்வாடி பணியாளருக்கு தான், அங்கன்வாடி பணியாளருக்கும் அதே மாதிரி தான். காலி பணியிடங்கள் வந்து 3000க்கு மேலே இருக்குது. கல்வி தகுதியும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 25 பூர்த்தி அடைந்தவராகவும் 35 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். பணியின் பெயர் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர். இது 3592. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 20 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 40 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். மொத்தம் 3 பணியிடங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து 10th மற்றும் +2 தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7 ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசி தேதி வந்து ஏப்ரல் 24. இந்த ஏப்ரல் 24க்குள்ளே நீங்கள் வந்து நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி குழந்தைகள் வளர்ச்சி மையம் உங்கள் பக்கத்தில் இருக்க அந்த குழந்தைகள் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி மையத்தில் நீங்கள் வந்து ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும். இந்த டேட்டை விட்டு தாண்டி போச்சுன்னா அவங்க ஃபார்ம் வாங்க மாட்டாங்க. அதனால் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கணும். அதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 24/4/2025க்குள்ளே நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களும் அதோட நகல், நீங்கள் எடுத்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணதும் அதோட நகல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சமர்ப்பி முறை பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து காலி பணியிட குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வட்டார திட்ட அலுவலகத்தில் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இது கூட விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்று சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை நகல்கள் எல்லாத்தையுமே எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்ட் வாங்கி தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். எங்கே டேரெக்டாக கொண்டு போய் தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அது எங்கே சப்மிட் பண்ணணும்? உங்கள் பக்கத்தில் உங்கள் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மையம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் மையம் அமைப்பில் போய் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் எல்லாமே சேர்த்து செல்ஃப் அட்டஸ்ட் வாங்கி தான் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய மாவட்டத்துக்கு கீழே வரக்கூடிய குழந்தைகள் மையத்தில் போய் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்பம். இதுதான் அந்த அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்பம். இதை தான் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாவட்டம், என்ன மாவட்டமோ அதை நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் திட்டம் அண்ட் வட்டாரம், உங்களோட வட்டாரம் என்னவோ அதை நீங்கள் அதில் எழுதிக்கணும். உங்களோட புகைப்படம் கீழே நீங்கள் கையொப்பமிட்டுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் விண்ணப்பதாரனுடைய பெயர், அதுக்கப்புறம் தகப்பனார் பெயர் இல்லைனா கணவர் பெயர், விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, அவங்களுடைய கைபேசி எண், விண்ணப்பதாரனுடைய ஆதார் எண் என்னவோ அதை நீங்கள் எழுதிக்கணும். விண்ணப்பதாரரின் இருப்பிடம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியின் பெயர், உங்களோட அட்ரஸ் என்னவோ அதை எழுதிக்கணும். அது விண்ணப்பதாரரின் இருப்பிட ஊராட்சி கிராமத்தினுடைய பெயர், அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தைகள் மையத்தின் எண், பெயர், முகவரி, உங்களோட டீட்டெயில்ஸ், நீங்கள் எந்த குழந்தைகள் மையத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த குழந்தைகள் மையத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் நீங்கள் எழுதிக்கணும். அப்புறம் உங்களுடைய கல்வி தகுதி, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்கம் பெற்ற விவரம், சுய சான்றிதழுடன் நீங்கள் வந்து அதை இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, பிறந்த தேதி, அதுக்கப்புறம் உங்களுடைய பூர்த்தியடைந்த வயது, வகுப்பு, நீங்கள் எந்த வகுப்பில் இருக்கீங்களோ அது, விண்ணப்பம், அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரியில் ஏதேனும் ஒன்று, உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையோ உங்களோட குடும்ப அடையாள அட்டை அப்படின்னா உங்களோட ஆதார் அட்டை எல்லாமே நீங்கள் தான் சமர்ப்பிக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதிக்கணும். உங்களுடைய இது அங்கன்வாடி பணியாளர் மூணுக்குமே தனித்தனியான விண்ணப்பம் இருக்குது. நீங்கள் எந்த பணிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதைத்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. இதில் நீங்கள் எது, நீங்கள் மாநகராட்சியில் இருக்கீங்களா, நகராட்சியில் இருக்கீங்களா, பேரூராட்சியில் இருக்கீங்களா, அதில் அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவரா இல்லையா, இல்லைனா இல்லைன்னு போட்டுக்கணும். ஆம்னா அதுக்கு கீழே நீங்கள் எழுதிக்கணும். விண்ணப்பதாரர்கள் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவரா, ஆம் எனில் அந்த வார்டின் பெயர். விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகில் உள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம் எனில் அந்த வார்டின் பெயர் நீங்கள் எழுதிக்கணும். கிராமங்களில் உள்ள குழந்தைகள் மையங்களில் ஊரகம், அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் ஊராட்சிக்கு வேறு கிராமத்தை சேர்ந்தவரா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சியின் எல்லையில் அருகில் உள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுக்கெல்லாம் ஆம் கொடுத்தீங்கன்னா இல்லை எனில் இல்லைன்னு கொடுத்துக்கலாம். விண்ணப்பதாரரின் திருமண நிலை அதுக்கப்புறம் கேட்டிருக்காங்க. திருமணமான ஆகாதவர் எனில், திருமணமானவர் எனில் கணவனால் கைவிடப்பட்டவரா, ஆமா இல்லைன்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண்ணா, மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் அல்லது குடும்ப தலைவி, இதுக்கு ஆமெனில் ஆம் போடணும், இல்லைனா இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கணும். விண்ணப்பதாரரின் குழந்தைகளோ அல்லது கணவனோ விபத்து நாள்பட்ட நோயினால் பாதிப்படைந்து படுக்கையில் உள்ளவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் ஆம்னா ஆம் போட்டுக்கணும், இல்லைனா இல்லைன்னு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆனவர்னா அது ஒரு டீட்டெயில். திருமணம் ஆகாதவர்களில் ஆதரவற்ற பெண் தாய் தந்தை இறப்பு சான்று ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா இல்லைன்னு ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு போட்டுக்கணும். விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளி எனில் குள்ளத்தன்மை உடையவர் ஆம் எனில் அதன் விவரம் நீங்கள் எழுதிக்கணும். தொழு நோயிலிருந்து குணமடைந்தவரான்னு சொன்னால் அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கணும். அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர் இல்லைனா இல்லைன்னு போட்டுக்கலாம். ஆம் இருந்துச்சுன்னா அதோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் நகலுடன் உங்களோட ஜெராக்ஸ் எடுத்து அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் சமர்ப்பண வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட்டு இடம் என்னன்னு போட்டுக்கணும், நாள், அதுக்கப்புறம் விண்ணப்பதாரருடைய கையொப்பம் போட்டுட்டு இது வந்து இருப்பிடத்துக்கூடிய வட்டாரத்தில் டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்கணும். நெக்ஸ்ட் நிபந்தனைகள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த அங்கன்வாடி பணியாளருக்கான நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடி பணியாளருக்கான நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு நிபந்தனையும் என்னன்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தெளிவாக வாசிச்சுக்கணும். இதில் சில விஷயம் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், பேசிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பேசிக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து நல்லா படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் போய் குழந்தைகள் மையத்தில் கொடுத்தோடனே அவங்க உங்கள் கையில் நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க, நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட்ஸுக்கு சாட்சி மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி உங்களுடைய நேம் எழுதி போட்டு அவங்க சைன் பண்ணி உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துருவாங்க. இது அங்கன்வாடி பணியாளருக்கான விண்ணப்பம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி பணியாளருக்கான விண்ணப்பமும் அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் இதுவும் ஓரளவு சேம் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரனுடைய பெயர், நெக்ஸ்ட்டு தகப்பன் பெயர், கணவர் பெயர். அதே மாதிரி இந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா இந்த பணிக்கான பிரிண்ட் அவுட் எடுத்து தான் நீங்கள் சமர்ப்பிக்கணும். அதுவும் இதுவும் ஃபஸ்ட் பேஜ் மேக்ஸிமம் சேமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த அதில் சொன்ன மாதிரி எல்லாமே ஃபில்லப் பண்ணிக்கலாம். உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான். அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் விண்ணப்ப குழந்தைகள் மையத்தினுடைய பெயர் என்னவோ அதை நீங்கள் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வகுப்பு எதுவோ அதை ஃபில்லப் பண்ணிக்கணும். விண்ணப்பத்தாரின் இருப்பிட முகவரி, நீங்கள் உங்களோட இருப்பிட முகவரிக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். அது குடும்ப நகல் அட்டை அல்லது ஆதார் அட்டை நகல் எது வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் அடுத்த பேஜ் தான். இந்த பேஜ்லேயும் ரெண்டுமே சேம் தான். விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவராக இல்லைன்னா நீங்கள் ஆம் இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கலாம். விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவராக இல்லைன்னா அது கேட்டாங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்க்கும் நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு ஃபில்அப் பண்ணிக்கலாம். தென் அதை பற்றி கிராமம், அதுவும் அது பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை தள்ளி இருக்கீங்களா, இல்லைனா இல்லைன்னு போட்டுக்கலாம். இல்லை பக்கத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய ஊரோட நேம் என்னன்னு எழுதிக்கணும். விண்ணப்பதாரின் திருமணமான நிலைன்னு கேட்டிருக்காங்க. திருமணமானவர்னில் திருமணம் ஆகாத ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. திருமணமானவர்னா சில எக்ஸப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கணவனால் கைவிடப்பட்டவரா, மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண்ணா, மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் குடும்ப தலைவி, இதுக்குன்னா திருமணம் ஆகாதவரெனில் ஆதரவற்ற பெண்கள் தாய் இறப்பு சான்று, விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளி எனில் அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. குள்ளத்தன்மை உடையவரா இல்லையா அப்படின்னா நீங்கள் ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தொழு நோயால் குணமடைந்தவரா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவரா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் ஆம்னா ஆம், இல்லைனான்னு கொடுத்துட்டு கீழே உங்களுடைய இடம், உங்களுடைய டேட், அப்புறம் உங்களோட கையொப்பமிட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனைகள் நீங்கள் படிச்சுட்டு அதில் வந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்களோ எல்லா சர்டிஃபிகேட்ஸோட நகல் அதில் செல்ஃப் அட்டஸ்டோட தான் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் எந்த குழந்தைகள் மையத்தில் சப்மிட் பண்ண நினைக்கிறீங்களோ அதில் போய் டேரெக்டாக கொடுத்துட்டு கீழே ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய நேம் போட்டுட்டு நீங்கள் எந்த யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்களுடைய சீல் வாங்கி இதில் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இதை உங்ககிட்டயே கொடுத்துடுவாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான ஒரு சான்று மாதிரி இருக்கும் இது. அதே மாதிரி பத்திரிகை செய்தி அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேதிக்கு பின்னர் வட்டார திட்ட அலுவலகத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் என்ன டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டுக்குள்ளே மட்டும் தான் நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த டேட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. அதனால் அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்துக்கோங்க.
நிபந்தனைகள் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிச்சுட்டு ஒப்புகை சீட்டை நீங்கள் வாங்கிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் தான். இதில் மஸ்ட்டு அதே மாதிரி நீங்கள் இதில் முதல்ல உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் கொடுத்துக்கணும். விண்ணப்பதாரருடைய பெயர், தகப்பனார் பெயர், விண்ணப்பதாரருடைய இருப்பிடம், நம்மளுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எந்த குழந்தைகள் மைய அங்கன்வாடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th தான். அதோட கல்வி தகுதி 10th கல்வி தகுதி தேர்ச்சியில் எங்கே தேர்ச்சி பெற்றீங்க, அதுக்கப்புறம் எந்த டீட்டெயில், தேர்ச்சி வந்து தேர்ச்சி விகிதம் எவ்வளோ, அதுக்கப்புறம் தேர்ச்சியோட சர்டிஃபிகேட் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. பிறந்த தேதி, நம்ம பிறந்த தேதியை நம்ம குறிப்பிடணும். அதே மாதிரி என்ன வகுப்புங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாருடைய இருப்பிட முகவரி கேட்டிருக்காங்க. இருப்பிட முகவரியில் ஏதாச்சும் இந்த 3ல் வாக்காளர் அடையாள அட்டை அல்லது குடும்ப அட்டை அல்லது ஆதார் அட்டை, இந்த 3ல் ஏதாவது ஒரு detail, full detail, ID card number நம்ம டைப் பண்ணிவிட்டு ஆதார் எண்ணா ஆதார் எண் நம்ம அதில் கொடுத்துக்கணும்.
நகராட்சி, பேரூராட்சி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர் குழந்தைங்க மையம் உள்ள அதே வார்டை சேர்ந்தவரா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா இருக்குது, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கணும். விண்ணப்பதாரர் குழந்தைங்க மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவரா, ஆம் எனில் அதோட நேம் நீங்கள் எழுதணும். விண்ணப்பதாரர் குழந்தைங்க மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம் எனில் அதோட நேம் நீங்கள் டீட்டெயில்ஸ் எழுதணும். இல்லைனா இல்லை நீங்கள் கொடுத்துக்கணும். கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையங்களில் விண்ணப்பதாரர்கள் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவரான்னு கேட்டிருக்காங்க. குழந்தைகள் மையம் இருக்கான்னு சொல்லி அதே வார்டான்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா இருக்குது, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கணும். விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவங்களான்னு கேட்டிருக்காங்க. டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி விண்ணப்பதாரர் திருமணம் ஆனவங்கன்னா அதுக்கு சில செக்ஷன்ஸ் இருக்குது. திருமணம் ஆகாமல் அதெல்லாம் ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு திருமணம் ஆகாதவர் எனில் ஆதரவற்ற பெண் தாய் இறப்பு அவங்களுடைய சான்று ஏதாவது இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட ஆம் கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து கையால் தான் நீங்கள் நிரப்புற மாதிரி இருக்கும். தொழு நோயிலிருந்து குணமடைந்தவரா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைனா அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவரா இல்லைனா ஆம்னா ஆம் இல்லைன்னு கொடுத்துட்டு உங்களுடைய நிடம், நாள், அதுக்கப்புறம் விண்ணப்பதாரருடைய கையொப்பம், உங்களுடைய கையொப்பத்தை போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கணும். இதுலேயும் சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதில் கொடுத்தது தான் இதுலேயும் சேம் தான். இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் தமிழ். அதே மாதிரி நேர்காணலுக்கு வருகை தர போக்குவரத்து செலவும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி சில ஒரு 10 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இல்லை பத்திரிகை செய்த அறிவிப்பில் குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் இந்த வட்டார திட்டத்தில் அலுவலகத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் குறிப்பிட்ட தேதிக்குள்ளே மட்டும்தான் இந்த சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் ப்ரொசீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒப்புகை சீட்டு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா இந்த சீட்டை வந்து உங்களுக்கு கிழிச்சு உங்கள் கையிலே கொடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். இதான் நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கான ஒரு சான்று, உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்களுடைய சைன் வந்து இதில் முத்திரை குத்தி உங்கள் கையில் கொடுத்துடுவாங்க. இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை நீங்கள் உங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி இது கூட நீங்கள் உங்களோட 10th mark sheet, 12th mark sheet, அதுக்கப்புறம் உங்களுடைய இருப்பிட சான்று எல்லாத்தையுமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து
அவங்கக்கிட்ட கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு விண்ணப்பதாரருக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாது.